ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம்
மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான சிரியாவில் இரு பிரிவு முஸ்லிம்கள் இடையே நீண்ட நாளாக பகை நீடிக்கிறது. இரு தரப்பினரும் அடிக்கடி மோதிக்கொள்வதால் உள்நாட்டு கிளர்ச்சி முடிவுக்கு வராமல் உள்ளது. பஷார் அல் ஆசாத் அதிபராக இருந்த காலகட்டத்தில் ஒரு பிரிவு முஸ்லிம்கள் மீது அடக்குமுறை ஏவப்பட்டதாக புகார் எழுந்தது. ஆசாத் ரஷ்யா மற்றும் ஈரானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்ததால் அமெரிக்கா, துருக்கி நாடுகள் கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவளித்தன. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யா தீவிர கவனம் செலுத்தியதால் அந்நாட்டின் கவனம் முழுதும் உக்ரைன் பக்கமே இருந்தது. ஈரான் நாட்டாலும் சிரியாவுக்கு போதிய அளவு உதவிகளை செய்ய முடியவில்லை. இதனால் கடந்த ஆண்டு இறுதியில் உள்நாட்டுப் போர் உச்சகட்டத்தை எட்டியது. கிளர்ச்சியாளர்கள் சிரியாவில் ஆட்சியை கைப்பற்றினர். அதிபராக இருந்த அல் ஆசாத் நாட்டை விட்டு தப்பி ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்தார். கிளர்ச்சி படையினர் ஆட்சி பொறுப்புக்கு வந்தனர். முன்னாள் அதிபர் ஆசாத் ஆதரவாளர்கள் பலர் துன்புறுத்தப்பட்டனர். புதிய ஆட்சியாளர்களின் பழிவாங்கும் நடவடிக்கையால் ஆசாத் ஆதரவாளர்கள் பொங்கி எழுந்தனர். இதனால் மீண்டும் உள்நாட்டுப் போர் வெடித்துள்ளது. சிரியா ராணுவம் ஒரு பக்கம், ஆசாத் ஆதரவாளர்கள் மறுபக்கம் என உள்நாட்டுப் போர் மீண்டும் தீவிரமடைந்தது. அண்டை நாடுகளை ஒட்டிய எல்லையோர மாவட்டங்களில் ஆசாத்தின் ஆதரவாளர்கள் இன்னும் பலம் பொருந்தியவர்களாக உள்ளனர். அவர்களை ஒடுக்கும் பணியில் சிரியா ராணுவம் ஈடுபட்டது. வியாழன் இரவு இரு தரப்புக்கும் கடும் சண்டை மூண்டது. 2 நாள் நடந்த சண்டையில் 1000 பேர் கொல்லப்பட்டதாக முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இவர்களில் சிரியா ராணுவத்தைச் சேர்ந்த 125 பேர், ஆசாத் ஆதரவாளர்கள் 145 பேர் மற்றும் அப்பாவி பொதுமக்கள் 700க்கும் மேற்பட்டோர் பலியாகினர். வீடுகள், கடைகள் தீக்கிரையாகின. சிரியாவில் மீண்டும் உள்நாட்டுப் போர் துவங்கியுள்ளதால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு மற்றும் குண்டுவீச்சு சம்பவங்களால் சிரியா முழுதும் போர்க்களமாக காட்சியளிக்கிறது.